ஒரு நாடு, அந்த நாட்டுல ஒரு கோட்டை. அந்த கோட்டைக்கு அகழியெல்லாம் இருக்கும். அகழியில வந்து முதலையெல்லாம் இருக்கும், தண்ணீரால் நிரப்பப்பட்டிருக்கும். அந்த நாட்டு மன்னனுக்கு ஒரு மகள், அவ ரொம்ப அழகா இருப்பா. அவ வந்து ஒரு தடவை அந்த கோட்டையை சுற்றி பார்க்க வரா. ஒரு இருபது வயது பெண்ணு. அப்ப அந்த அகழியை சுத்தி பார்க்கும்போது தவறி அகழிக்குள்ள விழுந்துடுறா. அவளை காப்பாற்ற எல்லாருக்கும் பயம், உள்ள முதலையெல்லாம் கிடக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப டக்குன்னு மன்னன் வந்துடுறாரு. மன்னனு வந்து, மன்னனுக்கு முக்கியமான விஷயம், மன்னனுக்கு நீச்சல் தெரியாது. உடனே என்ன பண்றாரு, மக்களை சொல்லி, யாராவது ஒருத்தர் என் மகளை காப்பாத்தினா பாதி நாட்டை எழுதி தந்துடுறேன், என் மகளையும் கல்யாணம் பண்ணி வச்சிடறேன் அப்படிங்கிறாரு. டக்குன்னு ஒருத்தர் குதிச்சான், போனான், பொண்ணை புடிச்சிட்டு வந்துட்டான், மேல வந்தான். வந்த உடனே அவனை ஓடி போய் கட்டி பிடிச்சுக்க போறாரு மன்னர். வந்து ரொம்ப நன்றிப்பா, நான் சொன்னபடி செஞ்சிடறேன் அப்படின்னு போறாரு. அவன், இருங்க ஒரு நிமிஷம், எவன்டா அவனை தள்ளி விட்டவன் அப்படின்னு கேட்டான். அவனுக்கு கீழே தள்ளி விட்டு விழுந்து அதுக்கப்புறம் போய் அந்த பொண்ணை தான் காப்பாத்திருக்கான். அதனால அதுக்கு கிடைக்க போற பலன் பத்தி எல்லாம் அவனுக்கு யோசனை இல்லை. தள்ளி விட்டவன் மேலதான் அவனுக்கு பயங்கர கோபமா இருக்கு. இப்படிதான் நம்மளும் நிறைய நேரத்துல நம்ம வாழ்க்கையில நம்மள யாராவது ஒருத்தர் ஒரு வேலையில தள்ளி விட்டுருப்பாங்க, படிக்க வச்சிருப்பாங்க, ஏதாவது பண்ணிருப்பாங்க, அவங்க மேல சம கடுப்புல இருப்போம். ஆனா இப்ப நல்லா இருப்போம். அப்படி யாராவது உங்களுக்கு நடந்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.